தன்னம்பிக்கை துளிர் பகுதி நான்கு, காக்கா கவிதைகளுக்காக முனைவர் க. கண்ணன். தன்னம்பிக்கை துளிர் பகுதி நான்கில் நாம் இன்று எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு உழைப்பே உயர்வு தரும். உழைப்பு என சொல்லக்கூடியது அனைவருக்கும் பொதுவானது. அதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உடல் உழைப்பு, மற்றொன்று அறிவுழைப்பு. உடல் உழைப்பு வலிமையை கொடுக்கும், அறிவுழைப்பு நம்மளுக்கான புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆகவே இதில் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. உழைப்பு என்று சொல்லும் பொழுது அது பொதுவானது. அறிவுழைப்பாக இருந்தாலும் சரி, அது உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, இரண்டையும் மேற்கொள்ளப்படுபவர்கள் மிகவும் புனிதமானவர்கள். உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் நமக்கு கிடைக்காது என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய ஒரு கொள்கையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதியாக விளங்கியிருக்கக்கூடிய ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தான் இறக்கும் வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்துள்ளார். சாதாரணமாக ஒரு செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளியின் மகனாக இருந்து அமெரிக்க ஜனாதிபதியினுடைய அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் என்றால் அது அவருடைய உழைப்பு, உழைப்பின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அவர் அவரிடத்துல வினவும் போது அவர் கூறிய கருத்து இந்த கருத்து: நான் சா உழைப்பு என்பதற்கு வரையறை கிடையாது. உழைப்பு என்பதற்கு எது முற்றுப்புள்ளி வைக்கும் என்று சொன்னால், நான் மரணிக்கும் வரை உழைத்து கொண்டே இருப்பேன், சும்மா இருக்க மாட்டேன் என்பதை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். ஆகவே உழைப்பை பற்றி இன்னைக்கு உலகில் இருக்கக்கூடிய மாபெரும் மேதைகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் எல்லாம் தன்னுடைய உழைப்பால் மேன்மையடைந்தவர்கள், உழைப்பால் உயர்ந்தவர்கள் என்று பார்க்கின்றோம். சிறிய சிறிய ஒரு உயிரினங்களிடம் இருந்து கூட நாம் ஒரு செய்தியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சாதாரணமாக இருக்கக்கூடிய பறந்து திரியக்கூடிய தேனி, சிறிய அளவிலாக இருக்கக்கூடிய கண்ணுக்கு புலப்படாத இருக்கக்கூடிய ஊர்ந்து செல்லக்கூடிய எறும்பு, இந்த தேனீக்களும் எறும்புகளும் கற்றுக் கொடுக்காத பாடம் என்பது நம்மளுக்கு கிடையாது. அதிகாலையில் எழுந்து தனது பணியை செவனே செய்யணும் என்று பறக்கக்கூடிய பறவைகள், இதையெல்லாம் பாருங்கள், தன்னுடைய உழைப்பை தேடி அது எங்கெங்கே செல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே உழைப்பு என்பதை நாம் எவ்வாறெல்லாம் கற்றுக்கொள்கின்றோமோ அந்த வகையிலே நம்மளுக்கான வெற்றி என சொல்லக்கூடியது மிக எளிதாக கிடைத்துவிடும். சோம்பேறியாக முடங்கிவிட்டோம் என்றால் நமது உழைப்பிற்கு ஒரு உயர்விற்கு வழி இல்லாமல் போகிவிடும். ஆகவே உழைப்பினை நாம் மேற்கொள்ள வேண்டும் என சொல்லக்கூடியதை நம்ம இங்க வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
சரிங்களா? அடுத்து நம்ம வீட்டுல சும்மாமே இருந்தோம் அப்படின்னு சொன்னாக்க யாருமே நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க. ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னு சொன்னாதான் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கூட வந்து மதிப்பாங்க. அதனால நம்மளுக்கு வந்து வேலை அப்படிங்கும் போது அது உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து பார்க்குறோம். அதனால உழைப்பிற்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு தனித்துவமான ஒரு மகத்துவமானது இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அது நம்மளாம் கடினமான உழைப்பு என சொல்லக்கூடியது ஒரு சிறந்த ஒரு போட்டுதலுக்குரிய பண்பாக பார்க்கிறோம். இன்னைக்கு வாழ்கிற சூழலை எல்லாம் நம்ம வந்து உற்று நோக்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொரு காரணங்களிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க காரண காரிய அடிப்படையில நம்ம அந்த ஆராய்ந்து பார்க்கும்போது வாழ்க்கைக்கு வெற்றியை வழி கொடுக்கக்கூடியது இந்த உழைப்பு தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பை பத்தி வள்ளுவர், சரிங்களா, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். அதனால வந்து நம்ம கடினமாக வந்து உழைக்கணும் அப்படிங்கிறத அந்த குறளை வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதனால வந்து என்ன பண்ணும், அதனால வந்து எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலை நாம் மதிக்க வேண்டும், அந்த தொழிலை நாம் முறையாக செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த கருத்தினை வள்ளுவர் வலியுறுத்தக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால சோம்பேறியாக நம்ம வந்து இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த சிலந்தி கூட நம்மளை வந்து சிறைப்பிடித்து வச்சிரும். சரிங்களா? நம்ம வந்து உழைத்து நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னாக்க இமயம் கூட வந்து நம்மளுக்கு வந்து கொடை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புது கவிதையில ஒரு கவிஞர் வந்து சொல்லியிருக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதனால இன்னைக்கு அஹ் உலகம் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு புனித மனிதராக பார்க்கக்கூடிய அப்துல் கலாம் ஏழை குடும்பத்துல பிறந்து அன்றாட தான் வந்து பள்ளி பருவத்திலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து படிச்சிருக்கக்கூடியவர். அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செய்தித்தாளை வந்து வீட்டுக்கு வீடு செய்தித்தாளை போட்டு அதுக்கப்புறம் வந்து படித்து வாழ்க்கையில வந்து முன்னேறி ஒரு அறிவியல் விஞ்ஞானியாக ஒரு இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக வந்து உயர்ந்திருக்கார். இப்படி நம்ம சார்லி சாப்ளின் திரைப்பட துறையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வறுமை நிலையில இருந்த ஒரு சார்லி சாப்ளின் அவரு தன்னுடைய உழைப்பின் காரணமாக திரையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபார வந்து வெற்றியை பெற்றார். இப்படி ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த உழைப்பினால உயர்ந்த மனிதர்களை வந்து உத்தமர்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப உழைப்பால் உயர்ந்தவர்கள் உத்தமர்கள் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்பார்கள் அப்படிங்கிறத இன்னும் பல பல எடுத்துக்காட்டுகள் மூலமா நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் கூட அந்த உழைப்பு என சொல்லக்கூடியதை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அதனால உழைப்பு என சொல்லும்போது மிகுந்த ஒரு ஆர்வம், அடுத்து வந்து முழுமையான ஈடுபாடு, இதோட நம்ம வந்து உழைப்பை மேற்கொண்டோன்னு சொன்னாக்க வெற்றி என சொல்லக்கூடியது நம்ம கையில எளிதாக வந்து கிடைச்சிடும். நாளைய வெற்றி நம்ம நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாக்க எதை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது உழைப்பினை வைத்து நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய Thomas Alva Edison, Justin, Abdul Kalam இப்படியெல்லாம் வந்து நிறைய அறிஞர்களை நம்ம வந்து சாதனை படைத்தவர்களை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கிறோம்.
அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, வெற்றியை மேற்கொள்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கிறோம். விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் ஒருபோதும் உறங்குவதில்லை என்ற கருத்தினை நன்காக ஆராய்ந்து பார்த்தோம் சொன்னாக்க, விதைச்சவன் விதைச்சிட்டு வீட்டுல வந்து படுத்துக்குவா, ஆனா விதை அப்படியே நம்ம வந்து போட்டோம்னு சொல்லி இருக்காது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்து துளிர் விட்டு மேலே பயிராக வளரக்கூடியதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால நம்ம அந்த பயிரினை போன்று, அந்த விதைக்கக்கூடிய விதையினை போன்று நாள்தோறும் செயல்பட்டு உழைத்தோம் என்றால் வெற்றி என்பது நிச்சயம்.